Bonjour, இன்னைக்கு two thousand twenty four April ninth Tuesday. Neuf மா இது வந்து ஆவ்ரில். டேட் வந்து mardi deux mille vingt-quatre. Mardi Mars சம்பந்தப்பட்ட நாள். இப்போ நம்ம அந்த ஹைலைட் பண்ண French இதை படிக்கிறோம். அது வந்து டிவைன் கிரேஸ் பத்தின இது. The mother இதுல fourteenth volume. La grâce divine seule a le pouvoir d'intervenir et de changer le cours de la justice universelle. இது வந்து நல்லா கவனிங்க. The divine grace alone has the power to intervene and to change the course of universal justice. இப்போ அது வார்த்தை வார்த்தையா சொன்னா, லா கிராஸ் டிவின், லானா த, கிராஸ் டிவின் இங்கிலீஷ்ல படிக்கணும், டிவைன் கிரேஸ்ல படிக்கணும். செல் அப்படின் போது அலோன் அப்படின்னு படிக்கலாம். இந்த ஏ ஆ அப்படிங்கிறது ஹேஸ். அப்போ இல்லா எல்லா நல்லா படிச்சிருப்போம். இல்லா எல்லா ஆனாங்கிறது கான்ஜுகேஷன் படிச்சிருப்போம். அவ்வாறு வேர்ப்னு சொல்லுவோம். So the divine grace alone has le pouvoir அப்படின்னா நம்ம இங்கிலீஷ்ல பவர்னு சொல்றதும் புவார் சொல்றதும் ஒரே பொருள். ஆனா த பவர் அப்படின்னு சொன்னோம். D'intervenir to intervene, to intervene, intervene, and E T na a and de changer, to change the course, le cours அப்படின்னா the course, the lana of, la justice universal the universal justice. இங்கிலீஷ்ல நம்ம த போடாமலும் இருக்கும். ஸோ இதுதான் அதோடைய பொருள். இதை வந்து ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்டா நான் என்ன சொல்றேன்னா, ஓடுங்கிறதுக்கு Frenchல என்னன்னு யாராவது ஞாபகம் இருக்கா? சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ரன் அப்படிங்கிறதுக்கு இங்கிலீஷ் வேர்ப் என்னன்னு யாருக்கா, French வேர்ப் இருக்கா ஞாபகம் இருக்கா? ஓகே, அது வந்து சிஓ யூஆர்ஐஆர் குரீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையில ஓடுங்கிறதுக்கு குரீர்னு அர்த்தம். அதுல இருந்து வந்ததை இப்போ கூட நம்ம யூஸ் பண்ற குரியர்னு இங்கிலீஷ்ல சொல்லக்கூடிய குரியர். போஸ்டா இருந்தப்போ, போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இருந்தப்போ அந்த குரியர்ங்கிற வார்த்தை வரல. மற்றது ஏன்னா அப்பெல்லாம் அந்த காலத்துல செய்தி வந்து ஓடி ஓடி தான் செய்தி சொல்றவங்க போயிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் ஓட்டம் இல்லாம இல்லை. எந்த குரியரா, பிரைவேட் குரியர்ஸ் யாரா இருந்தாலும் சரி, போஸ்ட் ஆஃபீஸா இருந்தாலும் சரி, அந்த கவர் எல்லாம் ஒரு வேன்குள்ள இருக்கு, வேனோட சக்கரங்கள் ஓடிக்கொண்டு எப்படி பார்த்தாலும் ஓட்டம் வந்துருது. அதுதான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுது. அது ஒரு பக்கம். ஓடி ஓடி ஏற்பட்ட பாதைதான் கோர்ஸ்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிஓயூஆர்எஸ்இ இங்கிலீஷ்ல சொல்லக்கூடிய கோர்ஸ், பிரெஞ்சுல கூர் அப்படிங்கிறது ஓடி ஓடி ஏற்பட்ட பாதை. அதனாலதான் நம்ம வந்து குதிரைகள் பந்தயம் போடக்கூடியது வந்து ரேஸ் கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது ஓடி ஏற்பட்ட பாதை. அதுதான் இப்படியே போனா இந்த பாதையில போனா இதுதான் வருங்கிறதுதான் நம்ம இங்கிலீஷ்ல வந்து எப்ப நீங்க வந்து அது டொனேஷன் நீங்க தான்ப்பா ஃபர்ஸ்ட் கொடுப்பீங்கன்னா அஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த அஃப்கோர்ஸும் இது அப்படியே அந்த செல்லும் பாதைங்கிற பொருள். அந்த ஒரு வார்த்தையை வச்சு நம்ம நிறைய சொல்லுவோம். ஸோ அதை மறந்துடாதீங்க. அதோட அடிப்படை வந்து வினைச்சொல் குறின்னு ஓட்டம், ஓட்டத்தால் வந்த பாதை, அது கூர் கூர் அது அது அந்த அந்த அமைப்புல இருக்குங்கிற பொருள்ல வரும். So la grâce divine seule a le pouvoir d'intervenir et de changer le cours de la justice universelle. அதோட ஆங்கில இதையும் பார்த்துருங்க. அது சின்னதா, இதோட நம்ம பெருசா நம்ம போகல. The divine grace alone has the power to intervene and change the course of universal justice. இதுல நீங்க என்ன கவனிக்கணும், இங்கிலீஷ்க்கும் பிரெஞ்சுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா, இந்த டிவைன் கிரேஸ்லயும் பவர்லயும் மட்டும்தான் அந்த த இருக்கு. ஆனா அந்த யூனிவர்சல் ஜஸ்டிஸ்ல இந்த த வந்து லா ஜஸ்டிஸ் நம்ம படிச்சோம், அது இல்லை. அதே மாதிரி டூ சேஞ்ச் வந்து ரெண்டு பக்கம் வருது. புவார் த ஆன்சர் வெனீர், அந்த புவார் இல்ல புவார் த ஷாஞ்சேன்னு ரெண்டு பக்கம் டூ இருக்கு. ஆனா இங்கிலீஷ்ல வந்து டூ வந்து டூ இன்டர்வீன் அண்ட் சேஞ்ச்னு அந்த டூ வந்து காமனா ஒரு இடத்துல இருக்கு. இதெல்லாம் வந்து இங்கிலீஷ் ஸ்ட்ரக்சருக்கும் French ஸ்ட்ரக்சருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இங்கிலீஷ் மாதிரியே பண்ணா அது French மாதிரி இருக்காது, அதுக்காக நான் சொல்றேன். ஸோ இது வந்து திருப்பி நான் French படிக்கிறேன், நல்லா கவனிங்க. La grâce divine seule a le pouvoir d'intervenir et de changer le cours de la justice universelle. Merci beaucoup. Merci beaucoup à tous. À demain.